ஹாய் நண்பர்களே, நாம இப்போ ஜொகூர்பால இருக்கோம். ஜொகூர்பால இருக்கிற Jabbar Bhai Biriyani கடைக்கு வந்திருக்கோம். ஜப்பார் பாய் கடையில் biriyani மட்டும் இல்லை, இப்போ நிறைய புதுமையான சாப்பாடு நிறையா வந்திருக்கு. புதுமையான உணவுகள் எல்லாமே நம்ம இப்போ சாப்பிட வந்திருக்கோம். அப்புறம் பிரியாணியும் சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம்.
வாங்க பாய், வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே பாய்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பராக இருக்கு. ஊர்ல சாப்பிட்ற மாதிரியே இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப ஆத்தென்டிக்கா இருக்கு. சூப்பரா இருக்கு. செமையா இருக்கு.
அண்ணா, சாப்பாடு எப்படிண்ணே இருக்கு?
சாப்பாடு இங்கே தட்டை பார்த்தாலே தெரியல உங்களுக்கு, நல்லா இருக்கு. ஓகே
ஓகே ப்ரோ, சாப்பாடு எப்படி இருந்தது?
சாப்பாடு சூப்பர். சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து சாப்பிட்றதுக்காண்டி.
Okay.
Very good, nice.
Super super, நல்லா இருந்தது. Mutton sukka அது ரொம்ப சூப்பராக இருந்தது.
சரி
பாய், மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து டைனிங் இருக்குது. நீங்கள் மேலே வாங்க. மேலே வந்து நிறைய கெப்பாசிட்டி, அது வந்து நல்லாயிருக்கும் வந்து பாருங்க. பாய், இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. இது வந்து நல்ல பெரிய ஹாலு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டேபிள் இருக்குது. ஃபேமிலி ரூம் மாதிரி ஒரு பத்து பேர் உட்காந்து சாப்பிட்லாம். அது தனியாக ஒரு ஸ்பெஷல் ரூமு.
ஓ, இது ஃபேமிலி ரூமு.
ஆமாம், ஃபேமிலி ரூம். ப்ரைவசியாக உட்காந்து சாப்பிட்றவங்க எல்லாம் சாப்பிடலாம். இதில் வந்து கொஞ்சம் விஐபிஸ் மாதிரி இல்லை ஃபேமிலி மாதிரி உட்காந்து சாப்பிடலாம். பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி சில பேர் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
இப்போ வந்து பர்த்டே பார்ட்டி ஏதாவது பார்ட்டி கொண்டாடுறது.
ஆமாம், பார்ட்டிலாம் கொண்டாடினா மேலேயே வந்து ஒரு நூறு பேர்கிட்ட அகாமடேட் பண்ணலாம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ பிஸ்னஸ் மீட்டிங் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
ஆ, எல்லாம் பண்ணலாம். பிஸ்னஸ் மீட்டிங்கு பண்ணலாம். அது இல்லாமல் நாங்கள் கேட்ரிங்கும் பண்ணுறோம். மேரேஜ் கேட்ரிங், மேரேஜுக்கு ஆர்டர்ஸ் கொடுத்தாங்கன்னா அதுவும் பண்ணலாம்.
ஓ சரி, ரைட். ஆர்டர் கொடுத்தா செஞ்சு கொடுப்பீங்க?
செஞ்சு கொடுப்போம்.
ஓ சூப்பர். எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பரா இருக்குங்க. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்தியன் டேஸ்ட்ல இருக்கு. ஜப்பார் பாய் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சீக்கிரம் பார்க்கறதுக்கு.
நல்லா இருந்துச்சு சாப்பாடு. biriyani நல்லா இருந்துச்சு.
biriyani நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, சூப்பர்.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு சாப்பாடு, நல்லா இருந்துச்சு.
சொல்லுங்க, நம்ம Jabbar Bhai Biriyani கடையில் புதுமையான சாப்பாடு என்னென்ன வந்திருக்கு?
புதுமையான சாப்பாடுனா உங்களுக்கு வந்து Madurai யிலேருந்து முக்கியமான ஒரு மாஸ்டரை கொண்டு வந்து Madurai மட்டன் உப்பு கறி ரெடி பண்ணியிருக்கேன்.
ஓ ஆ.
மட்டன் உப்பு கறி வந்து இந்த ஏரியாவில் எங்கேயுமே கிடையாது, அது ரெடி பண்ணியிருக்கேன்.
ம்.
அதே மாதிரி கோவை மண்டலத்திலேருந்து கொங்கு நாட்டு ஸ்டைலில் இது பள்ளிப்பாளையம் சிக்கன்.
ம். ஓ ஆ.
அதுக்கப்புறம் மட்டன் தாவா கறி, அது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஃபேமஸ்ஸு.
ம். ம்.
அந்த மட்டன் தாவா கறி ரெடி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தந்தூரி ஐட்டம்ஸ் எல்லாம் கல்கட்டாவிலேருந்து மாஸ்டர் வந்திருக்காரு.
ம்.
அவர் வந்து த சிக்கன் டிக்கா என்னென்ன உண்டோ, ஸ்டஃப்டு பரோட்டா எல்லாமே ரெடி பண்ணுறாரு.
ம். ஓ, ஸோ வந்து Madurai யில் நம்ம இந்தியாவில் உள்ள எல்லா சாப்பாடும் இப்போ கிடைக்குது.
ஆமாம், எல்லா ஸ்டேட்டு சாப்பாடையும் கொண்டாந்து சேர்த்துருக்கோம்.
நாட்டுக்கோழி, நம்ம பிச்சு போட்ட நாட்டுக்கோழிலாம் நேற்று நைட்டு.
ஆமாம், மிச்சு போட்ட நாட்டுக்கோழி வந்து Madurai ஸ்டைல்.
Madurai யில் எப்படி காரசாரமான சாப்பாடு அந்த ஸ்பெஷலாக கிடைக்குமோ அதே மாதிரி இப்போ புதுசாக நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து அந்த நூல் பரோட்டாலாம் நேற்று சாப்பிட்டேன்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லாமே மதியானம் என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக நம்ம சாப்பிட போகிறோம். அதே போல் இங்கே உள்ள மக்கள்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். ஓகே, நன்றி.
இன்றைக்கி நான் உங்களை சந்திப்பேன்னு நினைக்கவே இல்லை. சந்தோஷம். இன்றைக்கி என்னோட மகனுக்கு பிறந்த நாள்.
அப்படியா?
அவருங்க கூட்டிகிட்டு வந்து சரி, அவர் அவருக்கு தான் நீங்கள் தான் ஸ்பெஷல் இன்றைக்கி அவருக்கு. ஏன்னா எப்போ யூடியூப்பில் பார்ப்போம். ஸோ நல்லா பேசுகிறீங்க. உங்களை நான் நினச்சேன், என்ன நினச்சேன்னா ஒரு நாள் உங்களுக்கு ச கண்டிப்பாக சந்திப்பேன்னு நினச்சேன். ஏன்னா இன்றைக்கி பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை. ஹஸ்பண்டு பிரபாகரன், அவங்க மக திவாஷினி, சஸ்வின் ராஜ், திவ்யன்.
சாப்பாடு நல்லா இருக்கு. biriyani நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சாப்பாடு.
நல்லா இருக்கு, வந்து சாப்பிடலாம் எல்லாரும் வந்து குடும்பத்தோடு வாங்க எல்லாரும்.
இது வந்து நான் கண்டிப்பாக ஜபர் பாய் அவருக்கு தான் சொல்லணும் நன்றின்னு. அவரோட சொன்னார் யூடியூப்பில் இந்த மாதிரி சாப்பாடு வித்தியாசமாக இருக்கும்னு. உண்மையாக வித்தியாசமாக தான் இருக்குது. The best. அவர் கண்டிப்பாக அவரை பார்க்கணும்.
ஓகே, ஸோ மக்கள் எல்லாமே வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து காலி. ஓகே பாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜப்பார் பாய் சேனலில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவங்க தான் மாஸ்டர். பாய், என்னென்ன biriyani வச்சுருக்கீங்க பார்க்கலாமா?
வாங்க பார்க்கலாம். காலையில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆறு போர்ஷன் போட்டிருக்கோம் நம்ம. அது காலி. இது ரெண்டாவது இதுக்கு, அதனால இது ரெண்டாவது காட்டுறது. இது இது வந்து பாஸ்மதி சிக்கன்,
சிக்கன். இது என்னது?
பாஸ்மதி மட்டன்.
Mutton. Okay.
இது ஆம்பூர் மட்டன்.
ஆம்பூர் மட்டன்.
ம். இது திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
ஆமாம், இது வந்து இதில் வந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே ஸ்பெஷல். இது வந்து டர்க்கி பாஸ்மதி.
பாஸ்மதி.
ஆமாம், இதுவும் வந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாள் ஸ்பெஷல். இது வந்து ஆம்பூர் நாட்டுக்கோழி. ஆமாம், இது வந்து வாரத்தில் ஏழு நாளும் அவைலபிள்.
நாம் வந்து இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாமா? இப்போ என்னென்ன biriyani வந்திருக்குன்னு சொல்கிறேன். இது வந்து திண்டுக்கல் கல்யாண biriyani. இது வந்து பாஸ்மதி வாங்கோலி biriyani. ஓகே, இது வந்து மட்டன் ஆம்பூர் சீரக சம்பா biriyani. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது வந்து பார்த்தீங்கன்னா Madurai ஸ்பெஷல் உப்புக்கறி, மட்டன் உப்புக்கறி. இது வந்து மட்டன் தாவா கறி. இதுவும் Madurai ஸ்பெஷல் கோலா உருண்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா இறால் சிக்ஸ்டி ஃபைவ். நம்ம வாங்கியிருக்கிறது கொஞ்சம் தான், இன்னும் நிறையா இருக்குது. வாங்க இதை சாப்பிட்டு பார்ப்போம்.
நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே சாப்பிட முடியாதுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷன் எடுத்துகிட்டு வந்தேன். இல்லைன்னா இது வந்து போர்ஷன் வேறு, கொஞ்சம் பெருசு, எல்லாமே கொஞ்சம் அதிகமாக வரும். நான் சரி உங்களால் சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தேன்.
ஓகே, அதே போல் குடிக்கிறதுக்கு ஸ்பெஷலாக வந்திருக்கு பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சர்பத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஜிகர் தண்டா, இது வந்து நன்னாரி சர்பத். எல்லாமே நம்ம Madurai ஐட்டம் தான். அதே போல் biriyani க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், தால்ச்சா வந்துடுது, கேசரி வந்துடுது, அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த வெங்காயம் தயிர் வந்துடுது, ரைத்தா. நாம் வந்து இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாமா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து திண்டுக்கல் கல்யாண biriyani இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்ப்போம். நல்லா பெருசாக இருக்குங்க சோறு. என்னப்பா இதான் வந்து திண்டுக்கல் கல்யாண பிரியாணிப்பா. திண்டுக்கல்லில் போய் நீ கல்யாணத்தில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ஓகேவா?
சாப்பாடு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? வாங்க சாப்பிடுவோம். பிஸ்மில்லா. ம் ஆஹா, அருமை அருமை, சூப்பர். நீங்கள் வந்து Jabbar Bhai Biriyani இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துக்கு நல்லா அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. தொடர்ந்த புதுசில் கூட இப்போ வந்து புதுமையான அப்டேட்டிங் பாருங்கள், எவ்வளோ ஐட்டம் இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது. biriyani நல்லா இருக்குது. நல்லா இருக்குல்ல? ம் ம் சூப்பராக இருக்குங்க. திண்டுக்கல் கல்யாண biriyani செம் செம்மையாக இருக்குது. இது நல்லா இருக்குது. ஓகேங்களா? அருமை. இது வந்து தால்ச்சா ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். எப்படி இருக்குப்பா? நல்லா இருக்கா? ம் ஆஹா, நல்லா இருக்குங்க. ஆ Jabbar Bhai Biriyani first time வந்து நான் ஜோகூர்பாவில் சாப்பிட்றேன். நல்லா இருக்கு, உண்மையிலேயே நல்லா இருக்கு. நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆரம்பித்த புதுசில் வந்து அப்போ இருந்த அந்த ரிவ்யூவோட இப்போ ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, எல்லாம் புதுமையாக இருக்குது. ம் சூப்பர். இது வந்து கல்யாண biriyani. இது மாப்பிள்ளை ஜூஸு நல்லா இருக்கு. நல்லா ஐஸ்கிரீம், பாதாம், முந்திரி, பிஸ்தாலாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஆஹா, பர்ஃபெக்ட். நான் கேரண்டி சொல்கிறேன், வந்து சாப்பிட்டு பாருங்கள். கல்யாண biriyani திண்டுக்கல். அடுத்து நீங்கள் பார்க்குறது டர்க்கி, அதாவது வாங்கோலி biriyani. ஓகேங்களா? இப்போ இது வந்து டேஸ்ட் பார்ப்போம். உள்ளுக்குள்ளே வாங்கோலி இருக்கோ? இந்த பாருங்கள், நல்லா பெரிய பீஸாக இருக்குது கோழி. ஓகே, இது வாங்கோலி. இந்த biriyani மட்டும் டேஸ்ட் பாரு. வாங்கோலி பீஸ் பாருங்க. இதான் வந்து வாங்கோலி கறி. பார்த்துங்க, வாங்கோலி கறி. கடிப்போம்மா கறியா? ம் ஆஹா, நல்லா இருக்குங்க வாங்கோலி கறி. நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கு. ம் வாங்கோலி biriyani சாப்பிடுவோம். ரைஸ். ஆஹா, அடடா, டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. அது ஒரு டேஸ்ட்டில் இருக்குது, இது ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? ம். எதுவும் குறை சொல்கிற மாதிரி இருக்கா?
இல்லை, நல்லா
ம் ம் நல்லா இருக்கு. நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், இப்போ ரெண்டு biriyani சாப்பிட்ருக்கோம், ரெண்டுமே நல்லா இருக்கு. நான் சொல்கிறேன், எதுவும் குறை இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். பார்ப்போம் எப்படின்னு. நல்லா இருக்குங்க. நான் ரொம்ப நாளாக வந்து இங்கே வந்து வீடியோ எடுக்காமல் இருந்தேன். என்ன காரணம்னா, ஆரம்பத்தில் கடை திறந்தப்ப நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. நிறைய பேர் நல்லா சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து எடுக்கல. இப்போ புதுசாக நிறைய அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து இப்போ வீடியோ எடுக்கிறோம். ரெண்டாவது இவங்க ஒரு ஆசைப்பட்டாங்க. உண்மையிலே நல்லா சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. இது வந்து ஆம்பூர் Mutton Biriyani, ஓகேங்களா? இது டேஸ்ட்டு பார்ப்போம். இது என்ன என்ன ரைஸ்? இது ஜீரக சம்பாவா?
ஜீரக சம்பா மட்டன் ஜீரக சம்பா ரைஸ்.
ஆ இது வந்து ஜீரக சம்பா ரைஸு.
இந்த கல்யாண வீடு கூட ஜீரக சம்பா ரைஸ் தான்.
ஓகே, இது மட்டும் கொஞ்சமாக பாரு.
ஆம்பூர்னா வாணியம்பாடி ஆம்பூரா?
ஆ, வாணியம்பாடி ஆம்பூர், வேலூர் ஆம்பூர் ஆம்பூர்.
ஆ,
வாணியம்பாடி ஆம்பூர்.
குடியாத்தம்.
இது சாப்பிட்டு பாரு. இது வந்து ஜீரக சம்பா Mutton Biriyani. ஓகே, வாங்க சாப்பிடுவோம். பிஸ்மில்லா.
நல்லா இருக்கு. ஆம்பூர் biriyani நல்லா இருக்கு. வாணியம்பாடி
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. அந்த சீரக சம்பா சோறு டேஸ்ட்டு நல்லா இருக்கு. ஓகே, அந்த மட்டனுடைய அந்த சாறு சுவை இறங்கி அந்த டேஸ்ட் வந்து நல்லா தெரியுது அதில். ஆனால் மூணு பிரியாணியுமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, மூணுமே சூப்பராக இருக்குது, மூணுமே நல்லா இருக்குது, ஓகே தான். ஆனால் இந்த ரெண்டு biriyani இருக்குல்ல, இது நல்லா அல்டிமேட்டு. இது வந்து ஓகே, மூணாவது இடத்துல இருக்குது, நல்லா இருக்குது. ம் மட்டன் பீஸ்லாம் நல்லா வந்திருக்கு. ஓகே, இனிமே தான் இருக்குது சைடிஷ் எல்லாமே. இந்த தயிர் வெங்காயம் வச்சுக்க.
வச்சுக்கலாம்.
biriyani வைக்கவா?
ம் ஆ ம் அதான்
என்ன biriyani வேணும்? கண்ணை மூடிட்டு சொல்லு, எது வேணும்?
அது
இது வாங்கோலி பிரியாணியா? ம் முட்டை வேணுமா?
அண்டர் கறி வேணும், கறி வேணும். பஸ் பஸ் பஸ்
ம் ஓகே, சூப்பராக இருக்குங்க. ம் ஆ பாருங்கள், இதான் வந்து மட்டன் கோலா உருண்டை எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மட்டன் கோலா மட்டன் கோலா சாப்பிடுவோம். ஆஹா, ம், அடடா, உள்ளுக்குள்ள அந்த சீரகம், அந்த மிளகு, அந்த இதெல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மட்டன் கோலா ஆயிலாக இல்லாமல் அப்படியே செம்மையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா பார்க்கும்போது? நல்லா இருக்குங்க. வாவ், நல்லா அந்த Madurai ஸ்டைலில் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிட்டாங்க புதுசாக. நல்லா இருக்கு. இது வந்து இறால், இறால் sixty five, chicken sixty five. இது இறால் சிக்ஸ்டி ஃபைவ். தோலோடு இருக்கும், நம்ம தோலை பிரித்து சாப்பிடணும். இது வந்து இறால், இறால் சிக்ஸ்டி ஃபைவ்.
அச்சா.
ம், நல்லா இருக்குது. இது சிக்ஸ்டி ஃபைவ் நார்மலாக உள்ளதான், ஆனால் அந்த மசாலா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அப்புறம் இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான். ஆ ஓகே, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருக்குது. டேஸ்ட் ஓகே, சாப்பிட்லாம். சோத்தோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது வந்து மட்டன் தவா ஃப்ரை. மட்டன் தவா, மட்டன் வந்து பொரித்து அதுக்கு மேலே வந்து அந்த கிரேவி இதெல்லாம் போட்டு அந்த கல்லுலேயே செய்கிறதோ, தோசை கல், ம், அந்த போட்டா போடுற கல்,
ஆமாம் ஆமாம், Kuala lumpur.
போட்ட போடுற கல்லுலேயே அப்படியே அந்த வேக வைப்பாங்க. இதுவும் Madurai ஸ்டைல் தான். ஓகே, நல்லாயிருக்கும். இது வந்து நார்மலாக உள்ளது தான். ஓகே தான், நல்லாயிருக்கு. அடுத்து நீங்கள் பார்க்குறது Madurai உப்புக்கறி, அதாவது மட்டன்லேயே உப்புக்கறின்னு சொல்லுவாங்க இது. இது சாப்பிட்டு பார்ப்போம்.
கொஞ்சம் போட்டு போட்டு.
Madurai உப்புக்கறி, ஆ நல்லா பெப்பரு நிறையா மசாலாலாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. இதை மட்டும் சாப்பிட்டு பார்ப்போம். ஆஹா, நீங்கள் இந்த உப்புக்கறி விரும்பி சாப்பிடுவீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. அது தனியாக அது ஒரு மசாலா ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. நல்லா உப்பு, பட்டை மிளகா, அப்புறம் பெப்பரு, மல்லி எல்லாம் போட்டு அப்படியே கிண்டி எடுத்திருக்காங்க. நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாமே Madurai ஸ்டைல், அப்படியே ஊரில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. நல்லாயிருக்கு. ம், சூப்பருங்க. ஓகே, நம்ம இப்போ இங்கே வாங்கினதில் நம்ம எல்லாமே டேஸ்ட்டு பார்த்துட்டோம். இதில் சாப்பிட்ட அந்த மூணு பிரியாணியுமே ஓகே, நல்லாயிருக்கு. அதை விட இந்த ஸ்பெஷலி வாங்கோலி biriyani, இந்த கல்யாண biriyani ரெண்டுமே அல்டிமேட். கோலா உருண்டை செம்மையாக இருக்குது. இறால் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த ரெண்டு பிரட்டல் இருக்கு இல்லையா, உப்பு கறி, அப்புறம் தவா கறி. ஸோ இது ரெண்டும் நார்மலாக Madurai யில் உள்ள டேஸ்ட்டு. ஓகே, அது அப்படியே இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா இருக்குது. மசாலா தால்ச்சா சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே, இந்த biriyani எல்லாமே இப்போ புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. மலேசியா மக்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா ரிவ்யூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாப்பிட வந்த எல்லா மக்களுமே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து புதுசாக சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னும் பேலன்ஸ்லாம் இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு சந்திப்போம். ஜிகர்தண்டா அப்படி இருக்கு பாரு. Madurai ஃபேமஸ் எல்லாமே கிடைக்கும். ஜிகர்தண்டாவும் இருக்குது.
अच्छा.
நல்லாக்கா?
சூப்பர், बहुत अच्छा.
ஆ, நல்லா இருக்குங்க. அதே ஜிகர்தண்டா டேஸ்ட்டு நல்லா இருக்கு. இதுவும் Madurai ஃபேமஸ் தான். எல்லாமே Madurai ஃபேமஸ் தான். பார்த்துங்க. இது மாப்பிள்ளை.
சொல்லுங்க.
இது வந்து மாப்பிள்ளைக்கு உண்டான ஐட்டம்.
இல்ல சொல்லுங்க.
அதான் நான் சொல்கிறேன், இங்கே பாரு. இது வந்து மாப்பிள்ளைக்கு உண்டான ஐட்டம். முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் போட்டு செய்கிறது. இது வந்து இது வந்து நல்லா கல்யாணமான புது ஜோடிகள் சாப்பிடக்கூடிய, புதுமண தம்பதிகள் வந்து குடிச்சு பாருங்க. சூப்பர். ஓகே நண்பர்களே, வாங்க கேசரி சாப்பிடுவோம். கடைசியாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ கேசரி. சூப்பர், நல்லா இருக்கு. biriyani அப்டேட் ஆயிடுச்சு ஜொகூர் பாரில். சரிங்களா? நீங்கள் இந்த பிரான்ச்சுக்கு வந்தீங்கன்னா புதுமையான சுவையில் biriyani சாப்பிட்லாம்.
ஆ பாய், இது வந்து அண்டேக்கா மித்தான்னு சொல்லி பேர். அண்டேக்கா மித்தா. இது வந்து ஜபார் பாயோட ஸ்பெஷலு. முட்டை வச்சு செய்கிறது. இது வந்து ஒரு நூறு வருஷ பாரம்பரியம் உள்ளது. ஆர்காட் நவாபு அவங்க இதில் செய்கிறது. இது வந்து தம்கா ரோட். இதுவும் வந்து முட்டையில் செய்கிறது தான். இதெல்லாம் வந்து என்ன அவங்க சென்னை ட்ரிப்ளிகேனில் கிடைக்கக்கூடிய ஐட்டம். இது நம்ம பாதாம் அல்வா. இது வந்து பிரெட் அல்வா. பிரெட் அல்வா உங்களுக்கு தெரியும், எல்லாமே கல்யாணத்தில் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுறது.
அருமையா இருக்குண்ணே, அருமையா இருக்குண்ணே. நினைச்சு எதிர்பார்த்தோட சிறப்பாக இருக்குண்ணே.
சாப்பாடு அருமையாக இருக்குது. பிரியாணிலாம் நல்லா அருமையாக இருக்கு.
நெத்திலி மீன் கேட்டிருந்தோம், எதிர்பார்த்ததோட சிறப்பாக இருந்துச்சு. நல்ல டேஸ்ட்.
Chicken Biriyani சூப்பரான சூப்பராக இருந்துச்சு, வேற லெவல்ல.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, இது ரெண்டாவது வாட்டி வரோம். சிங்கப்பூர்ல இருந்து வரோம். நல்லா இருக்கனால சரி செகண்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு வந்தோம்.
ரொம்ப நல்லா இருக்கு. எங்க பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதான் ரெண்டாவது வாட்டி இப்போ கூட்டிட்டு வந்திருக்கோம். ஆமா.
Thanks, bye. சாப்பாடு எப்படி இருக்கு? சாப்பாடு எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே.
ஜார்பாபாய் ஃபுட்ஸ் நல்லா இருக்கும் எப்போவுமே. நான் சிங்கப்பூர்லேருந்து வரோம். இங்கே மந்த்லி ஒன்ஸ் வந்து சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கு.
Five star.
Five star. இன்னைக்கு வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் வந்து இன்னைக்கு நமக்கு நண்பர்கள் ஆயிட்டாங்க. இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்வின் ராஜ். ஆமாம், தம்பிக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அதுக்காகவே வந்து இன்னைக்கு சாப்பிட வந்திருக்காங்க. ஸோ நம்மளை பார்த்தது அவங்களுக்கு சந்தோஷம், அவங்கள பார்த்தது நமக்கு சந்தோஷம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி. ஆமாம், நம்மளுடைய சேனல் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிக்கு. எல்லாரும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, நல்லது, சந்தோஷம். பாய் சொல்லுங்க.
என்ன ஜஃபர் பாய் கண்டிப்பாக வாங்க மலேசியாவுக்கு. வந்தால் தான் எங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும் வந்து சாப்பிட. அட்லீஸ்ட் வாங்க. நாங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறோம், வருவீங்க வருவீங்கன்னு வரவே இல்லை இப்போ வரைக்கும். சீக்கிரமாக வாங்க. ஓகே.
ஓகே நண்பர்களே, நம்ம jabbar bhai biriyani கடையில் வந்து சாப்பிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். நல்லா இருந்துச்சா சாப்பாடு? ஆ ஆமாம், ரொம்ப நாளாக வந்து கூட்டு போங்க சொல்லியிருந்தாங்க, வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஒரு ஏதாவது ஒரு தண்ணி குடிப்போமா? செவனம் குடிக்கிறியா? ஆ சரி வாங்க, ஏதாவது தண்ணி வாங்கி குடிப்போம். ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு பாருங்கள். புதுமையாக அப்டேட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் நல்லாயிருக்கு. ஜப்பார் பாய் கடைக்கு ஆப்போசிட்டில் சிவா சாஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. வாங்க இங்கே வந்து பாருங்கள், இந்த பூ இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஆ வா, சூப்பராக இருக்குது பாருங்கள் கடை. மளிகை பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
உங்கள் பேர்?
பேர் முருகேசன்.
முருகேசனா? ஓகேண்ணே. அண்ணே நல்லா சூப்பராக ஒரு தண்ணி கொடுங்கண்ணே. சோடாவா?
நல்லா இருக்கும். கோழி சோடா நல்லா இருக்கும்.
கோழி சோடாவாண்ணே?
ஆ நல்லா இருக்கும்.
ஆ பாருங்கள், முரடன் கோழி சோடா, சூப்பராக இருக்குது பேர். ஹலோ தங்கம், என்ன பண்ணுறீங்க? வாங்க கோழி சோடா குடிப்போம். அதுக்குள்ளே இங்கே ஒரு ஷாப்பிங் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன என்ன வேணும்?
சாட் மசாலா நூற்றம்பது.
சாட் மசாலாவா? ஆச்சியா? பார்த்தீங்களா, ஆச்சி பிராண்ட்லாம் இருக்குது, பரவாயில்லையே. சரி சோடா குடிக்கிறியா?
அது எப்படி சார் இருக்கு?
இந்தா குடிச்சு பார்ப்போம். முரடன் கோழி சோடா. ஓகே, இது நான் காசை கட்டிட்டு வந்துடுறேன், குடிப்போம். வாங்க கோழி சோடா விரல்லையே நசிக்கிறோம். ஆ பார்த்தீங்களா, ஓப்பன் ஆயிடுச்சு. சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
கடை பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்குது. அப்படியே ஜப்பார் பாய் கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. உங்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சும்மா யதார்த்தமாக ஒரு சோடா குடிக்கலான்னு வந்தேன், அதுக்குள்ளே இங்கே பை நனைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆ மேல் மேலேயும் இருக்கு வாப்பா, மேலே போய் பார்ப்போமா? வா வா. ஊரில் உள்ள எல்லாமே இருக்குது. மசாலா இங்கே பாரு, ஆச்சி. அப்போ இங்கேயே மளிகை பொருள்லாம் வாங்கி சமைச்சிட வேண்டியதுதான். இந்த பாரு எல்லாம் biriyani ஐட்டம் பாருங்களேன், எல்லாமே ஊரில் உள்ள பொருளாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக நெய் பாருங்கள், எல்லாம் ஊரில் உள்ளது தான். இதே பௌசி இருந்தால் எள்ளு உருண்டை, கடலை. ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு இதெல்லாம் வாங்கிக்கலாம். மேலே வந்து சூப்பராக இருக்குது. எல்லாம் நல்ல ஆல்பம், வீட்டில் வந்து நம்ம ஷோகேஸில் வைக்கிறது இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து வேணும்னா மேலே வந்து வாங்கிக்கோங்க. இந்த ஃபுல்லாக எல்லாம் பாத்திரமாக இருக்குது பாரு மேலே. இங்கே இப்போ சட்டி பானை எல்லாம் வாங்கி சமைச்சிட்றேன். அதே போல் பூஜை சாமான்லாம் வேணும்னா அப்படியே ஜப்பார் பாய் கடையில் வந்து சாப்பிட்ட பின்னாடி இங்கே ஒரு ஷாப்பிங்கை போட்டுருங்க மக்களே. பரவாயில்ல, ஆப்போசிட்டில் எவ்வளோ பெருசாக இருக்குது. பாத்திரம், குடம், இங்கே பாருங்கள் சில்வர் குடம். நம்ம கஸ்டமர் வந்தாங்கன்னா கவனிச்சுக்கோங்க.
ஓகே.
விருப்பமானவர்களுக்கு பூ கொடுக்கணுமா? இந்தாங்க, இந்த மாதிரி கடைக்கு முன்னாடியே பூ கடை இருக்குது, வந்து இங்கேயே பூ வாங்கிக்கோங்க. ஓகே நண்பர்களே, வந்து அழகாக வந்து ஜொகூர் பாரில் நம்ம ஜப்பார் பாய் கடையில் சாப்பிட்டுட்டு கடைசியாக வந்து ஒரு சோடா வாங்கி குடிச்சிட்டு, இது என்னது ஆச்சு சாட் மசாலாவா? இது ஒன்று வாங்கிட்டு ஏன் செய்ய போறியா? ஓகே நண்பர்களே, ஊருக்கு போய் ஆ அவங்க ஊரில் கிடைக்காதாங்க இது. சரி நண்பர்களே, நல்லபடியாக இருந்தது இன்றைக்கி வீடியோ. கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஜோகூர் பார்க் வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜோகூர் பார்க்கு வந்து இங்கே இந்த biriyani சாப்பிட்றதுக்காக தான் வந்தோம். இன்னும் ஒரு நம்ம ஃபாலோவர்ஸ் கூப்பிட்ருக்காங்க, அடுத்த வீடியோவில் அதை சந்திப்போம், பார்ப்போம். அப்படி லைட்டாக போய் சுற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.